தலித் லைஃப்பை பேசுறது அப்படின்றது வந்து பயங்கரமாக எக்ஸ்பெண்ட் ஆகிருக்கு இன்னைக்கு. தலித் லைஃப்பை பேசுறது, அதை பற்றி பொது விவாதம் ஆக்குறது, இன்னைக்கு வந்து அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இல்லை. இப்போ நான் சினிமாவுக்குள்ளே வரப்போ அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருந்தது. அதை பற்றி பேசுறது, டிஸ்கஷன் பண்ணுறதே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அது யார்கிட்ட பேசுறது, எப்படி டிஸ்கஷன் பண்ணுறதுன்றதே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்தது. நான் ஆட்களை தேடி தேடி சோர்ந்து போனோன்னா கூட நான் சில சமயங்களில் இருந்திருக்கிறேன். நான் சமூக ப்ரெஷரில் உருவான திரைப்படங்களாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஒரு சமூகம் வந்து எனக்கு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா அதோட டிமாண்டுக்குள்ளே இறங்கி நான் ஒரு வேலை செய்கிறேன். வேலை செய்கிறப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுக்கிறேன். ஒருவேளை இந்த சமூகம் எனக்கு இந்த ப்ரெஷரை கொடுக்கலன்னா நான் எந்த கதையை தேர்ந்தெடுப்பேன் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த டைமில் நான் என்ன தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு நான் யோசிக்கிறப்ப நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் அப்பா அம்மாவுடைய காதலை எழுதிருக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அவங்க பயங்கரமாக லவ் பண்ணுவாங்க எங்கள் அப்பா எங்கள் அம்மா. அது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அது ஒரு நுவான்சஸ் சின்ன சின்னதாக. இப்போ சார்பட்டா பரம்பரையில் வந்து அந்த அம்மா வந்து அவர் ரங்கவாதியார் காலை தொடுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கள் அம்மா லைட்டாக எங்கள் அப்பா முக தலையை அப்படி கோதிட்டு போவாங்க, செமையாக இருக்கும்ல. ஸோ இதை வந்து நம்ம கொண்டாட தவிர்த்துட்டோம். இன்னைக்கு வந்து தலித் சினிமாக்கள், தலித் லைஃப் வந்து இப்படி பேசப்படலாம் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்து நின்று நின்று இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து தலித் கதைகள் இப்படி பேசலாம், தலித் கதைகள் வெற்றி அடையுது. இன்னும் எவ்வளோ நாள் இதையே பேசிட்டே இருப்பீங்க? அதாவது என்னன்னா, முன்னாடி வந்து பேசவே கூடாதுன்னு ஒன்று இருந்தது. இந்த பத்தாண்டுகளில் என்ன நடந்திருக்குன்னா, இன்னும் எவ்வளோ நாள் நீங்கள் இதையே பேசிட்டே இருக்க போறீங்க சினிமாக்களில் அப்படின்னு ஒரு இடம் வந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா, இப்போ சில படங்கள் வந்து தலித் கதைகள் வந்து வெற்றி அடைகிறப்போ, நான் தலித்ஸ் எடுக்கிறப்போ நீங்கள் ஏன் இப்படி யோசிக்கக்கூடாது? இதுதான் வந்து ரொம்ப கலெக்டிவான ஒரு எல்லா சாதிகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய ரொம்ப சமூ சமத்துவத்தை உயர்த்துகிற திரைப்படங்களாக இது இருக்குது. நீங்கள் இவங்கள பார்த்து கற்றுக்கோங்க. ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. ஜெய்பீம். ஆனந்த் பார்த்தா, என்னை பார்த்தா ஆனந்த் எவ்வளோ குழப்பமாகனோ அதே மாதிரி தான் நான். நிறைய டைம் ஆனந்த் என்ன பண்ணுவான், மண்டையில் வச்சுப்பான், அதை சொல்லவே மாட்டான். இது இதுன்னுவான். அதை புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் அவனை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனந்த் வந்து என்கிட்ட படிக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டான். பார்த்தா எனக்கு ஃபஸ்ட்டு படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பக்கங்கள் என்னை பயமுறுத்தி வச்சிச்சு. காரணம், நான் வந்து பேக் டு பேக் வந்து ரெண்டு ஸ்கிரிப்ட் எழுதிட்டே இருக்கிறதுனால அந்த வேர்ல்டுக்குள்ளேயே நான் இருக்கிறேன். நான் அதுக்கு சப்போர்ட்டிவான சிலது மட்டும் நான் படிச்சுட்டு இருக்கேன். அண்ட் வந்து வேட்டும் எழுதி முடிச்சுட்டு அது நெக்ஸ்ட் ப்ராசஸ் போகுது. அண்ட் இன்றைக்கி தான் வந்து சார்பட்டா பரம்பரையுடைய இறுதி காட்சி எழுதி முடித்தேன். ஸோ சார்பட்டா டூ வந்து ஸோ ஆல்ரெடி தமிழ் பிரபா ஒரு வேர்ஷன் எழுதிட்டாரு. சரி, அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த உலகம் என்னவா இருக்கணும் அப்படின்றத வந்து நான் முழுசாக எழுதி பார்த்தேன். ஸோ வந்து ஒரு இடத்துல வந்து நின்று இருக்கேன். அண்ட் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் தான் எனக்கு, ரொம்ப நாள் கழிச்சு. ஏன்னா எழுதி முடிக்கிறப்ப இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து ஆனந்த வனமையில் நான் பார்த்தப்போ எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அவன் வந்து அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்து அப்படி நிற்கிறப்போ அவன் அப்படியே பறந்துன்னு வந்தான். அவனை நான் இது வரைக்கும் அப்படி பார்த்ததே கிடையாது.
உண்மையிலேயே ஆனந்தை நான் அப்படி பார்த்ததே இல்லை. அவன் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்ய வாடான்னு கூப்பிட்டான், ஆ அப்படின்னு போயிட்டான். அவன் அன்னைக்கு கூட அவன் அவ்வளோ பெரிய சந்தோஷம் அடையவே இல்லை. திடீர்னு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து டக்குன்னு ஓடுருவான். கேட்டால் இது வயலன்ஸ் ஹெவியாக இருக்குது, நம்ம இதை தான் போதிக்கிறோமா அப்படின்வான். ஸோ படம் பார்த்துனே இருந்தால் பாதியில் எழுந்து போயிட்டான் தங்கலான்னு. கேட்டால் அவனால் முடியலையாம், அவனால் அதை பார்க்க முடியலையாம். காரணம் அது ஒரு வயலன்ஸ் என்னை வந்து பாதிக்குது அப்படியா. ஸோ அந்தளவுக்கு இருக்கிறவன் அவன் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்தப்போ கூட அவன் அவ்வளோ சந்தோஷப்படலை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த அவன் எழுதி முடித்த அந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சி பக்கங்களோட அவன் வந்து என்னை வந்து பார்க்குறப்போ அவனை நான் பார்த்தேன். அப்படியே பிரகாசமாக இருந்தான், பயங்கர சந்தோஷமாக பிரகாசமாக. நான் எழுதி முடிச்சிட்டேன், நான் ரிலீஸ் பண்ண போகிறேன், நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கெத்தாக வந்து கேட்டான்ல. சரி, எனக்கு பயங்கரம் பிடிச்சிருந்தது அன்றைக்கி வந்து ஆனந்த் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து வேற ஒரு ஆனந்தை நான் வந்து அன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தேன். ஏன்னா ஆனந்த சகா எப்போவுமே அவனோட குழப்பங்களோட தான் நான் வந்து பார்த்துருக்கிறேன். அவனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை பற்றி என்கிட்ட பேசினது கிடையாது. பட் ஆனால் வந்து என்கிட்ட ஒரு பயங்கரமான ஒரு கேள்வி கேட்டான், ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டான். நீங்கள் வந்து சாதி பிரச்சனைகள் பற்றி தொடர்ந்து பேசுகிற பேசுகிறேன்னு சொல்கிறீங்க, எந்த சாதியோட பிரச்சனை பற்றி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி ஒரு கேள்வி கேட்டான். அது பயங்கரமாக இருந்தது எனக்கு. அது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஐ ஓப்பனராக எனக்கு வந்து இருந்தது. நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்க, உங்களோட திரைப்படங்கள் யாரை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டே இருக்குது. மேபி அது வந்து நான் என்னை பற்றி பேசுகிறேன், நான் எங்கேருந்து வந்தேனோ அதை பற்றி பேசுகிறேன். ஸோ அது வந்து பொதுவாக எல்லாரையும் வந்து கலெக்ட் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமா தான் நான் வந்து பார்த்தேன். பட் அந்த கேள்வியில் எனக்கு வந்து ஒரு பெரிய ஆழம் இருந்தது. அந்த கேள்வியில் நான் விடுதலை பெற்றேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நிச்சயமாக நான் அங்கேருந்து என்னுடைய படைப்புகளை வந்து திரும்ப மீளாய்வு செய்வதற்கு நான் என்னை வந்து ஆட்படுத்திக்கிட்டேன். ஸோ நிறைய டைம் நான் தமிழ் பிரபா கிட்ட கூட நான் சொல்லியிருக்கிறேன் இதை பற்றி. அவன் வந்து இப்படி ஒருத்தன் வந்து, ஆனால் அவன் பேர் சொல்ல, ஆனால் ஒருத்தன் வந்து என்னை இப்படி ஒரு கேள்வி கேட்டான். அந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. அப்போ என்னுடைய படைப்பில் நான் படைக்கிற ஆட்கள் யார்? ஸோ அப்போ வந்து அவன் கேட்குறான், என்னை பற்றி நீங்கள் எப்போ பேச போகிறீங்கன்னு கேட்டான். ஸோ நான் என்ன நினச்சேன்னா, எல்லாரும் இது ஒரு காமனாக உண்டாக்கி நம்ம ஒரு வாய்ஸை வந்து க்ரியேட் பண்ணுறப்போ அந்த காமனுக்குள்ளே இருக்கிற அந்த உள் முரணை பற்றி ஒரு வாய்ஸை வந்து அவன் ரைஸ் பண்ணது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக என்னுடைய வாழ்க்கையில் பட்டது. அந்த கேள்விக்கு பதிலே என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக என்னுடைய ஒர்க் ஆஃப் ஆர்ட்டில் வந்து நான் டெய்லி வந்து நான் தேடிட்டே இருக்கிறேன் நான் ஒவ்வொரு முறையும் எழுதுகிறப்போ. ஏன்னா மற்றவர்களுக்கு எப்படின்னு தெரியல, ஒரு தலித் அரசியல் பிரஞையோட செயல்படுற நமக்கு வந்து ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று வந்து கலை இலக்கிய சூழலில் நம்ம உருவாக்குற கதாபாத்திரங்கள் எதிர்கொள்கிற ப்ராப்ளம். இன்னொன்று அந்த கதாபாத்திரம் எதிர்கொள்கிற ப்ராப்ளத்தில் எழுதுகிற ரைட்டரோட ப்ராப்ளம். ஸோ ரெண்டு ப்ராப்ளத்தை நம்ம வந்து தொடர்ந்து வந்து அட்டன் பண்ணிட்டே இருக்கிறோம். ஏன்னா கலை இலக்கிய சூழலில் இருக்கிற கதாபாத்திரங்கள், இப்போ நாவலில் இருக்கிற கதாபாத்திரம் வந்து ஒரு ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்குது, அவன் அதை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறான் அப்படின்னு யோசிக்கிறப்பவே சமகாலத்தில் வந்து அந்த ரைட்டர் வந்து இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த சமகாலத்தில் சம பிரச்சனையை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறப்போ நமக்கு கிடைக்கிற ஒரு விடையை நம்ம சினிமாக்குள்ளேயே இல்லை வந்து கதாபாத்திரங்களுள்ளே கொண்டு வந்து சேர்க்குறப்போ ஆடியன்ஸ் வந்து சில சமயங்கள் வந்து டிட்டாச்சு ஆயிடுறான். அவனுக்கு வந்து அது வந்து ரொம்ப கன்வின்சிங்காக இல்லாமல் போகுது. ஸோ அது வந்து என்னுடைய தொடர்ந்து வந்து நம்ம படிக்கிறது மூலமாக எழுதுறது மூலமாக தான் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த சவால் வந்து தலித் எழுத்தாளர்களுக்கு, தலித் லைஃப்பை இல்லைன்னா அந்த தலித் அரசியலோடு இயங்குற இது மாதிரி ஒரு படைப்பை உருவாக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு வந்து பொதுவாக இருக்கிறத நான் வந்து பார்க்குறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் இப்போ ஆதந்தி சென்னை பேசுகிறப்ப வந்து என்னால் சில விஷயங்களை வந்து புரிஞ்சிக்க முடிந்தது. ரொம்ப இயல்பானது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எனக்குமே வந்து அது இருந்தது. ஸோ ரொம்ப இயல்பானது. நான் அந்த நாவலை என்னால் வாசிக்க முடியல, நிச்சயமாக நான் வாசிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் அடைந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சி, அவன் விடுதலையான ஒரு உணர்வை வந்து நானும் அதுக்குள்ளே வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக நம்ம எல்லாருமே படித்து ஒரு விமர்சன கூட்டத்தை நம்ம கூகையில் வைக்கிறது தான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது வந்து கூகையில் இருக்கிறவங்க செய்யணும். ஏன்னா பொதுவாக இங்கே தமிழ் சூழலில் வந்து கூகைன்ற அமைப்பு என்ன செஞ்சிட்ருக்கு, அவங்க என்ன பண்ணிட்டுருக்காங்க, கூகையில் இருக்கிறவங்க வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேரை வர வச்சு அங்கே கிண்டல் பண்ணுவாங்க, இல்லை கேள்வி கேட்பாங்க, அவங்கள வந்து பிரச்சனைக்குள்ளே மாட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கிற அதே சூழலில் கூகை வந்து ரொம்ப சைலண்ட்டாக ஒரு அமைப்பாக வந்து அப்படியே உருவாகிட்டு இருக்கிறத வந்து எல்லாருமே கவனிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அங்கேருந்து ஃபஸ்ட்டு விடுதலை வந்து ஒரு ஒரு கவிதை தொகுப்பு கொண்டு வந்தான். அதுக்கப்புறம் வந்து ஆனந்த வள்ளிமயில் வனமயில் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ இப்படி தொடர்ந்து வரப்போ இன்னும் வந்து கூகைக்குள்ளே இதை வச்சு டிஸ்கஸ் பண்ணுறப்போ பேசுகிறப்போ இன்னும் கூகையில் இருக்கிற நீங்கள் எல்லாருமே இதை படிக்கிறது மூலமாக இதை வந்து அடுத்த தடத்துக்கு நம்மளால் நம்மளால் கொண்டு போக முடியும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே இதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும். படி முதல்ல நீங்கள் எல்லாருமே படிச்சிடணும் அப்படின்னு நானும் விரும்புகிறேன், அண்ட் அவரும் விரும்புவாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுட்டு ஒரு டிஸ்கஷன், ஒரு ஒரு வேஸ்டான ஒரு டிஸ்கஷனை வச்சா இன்னும் அவருக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ நமக்குமே உதவியாக இருக்கும். ஏன்னா வந்து ஒர்க் ஆஃப் ஆர்ட் அப்படின்றது வந்து இப்போ சாரி சினிமா அப்படின்றது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா இடங்கள்லையுமே அது இருக்குது. இப்போ நம்ம சினிமாவுக்காக வந்திருக்கிறோம். ஆனால் ஏன் ஆனந்த் வந்து ரைட்டிங்கை ஸ்பெஷலைஸ்டாக எடுத்தார், ஏன் நாவலை கொண்டு வந்தார், ஏன் அவர் ஒரு படம் எடுத்திருக்கலாமே, ஏன் அவர் நாவலை எழுத தூண்டுச்சு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் வந்து விடுதலை சேப்பி வந்து கவிதை எழுதினார், கவிதை எழுத ஏன் அவரை தூண்டுச்சு, எதுக்கு அவர் வந்து கவிதை எழுதினார் அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ உங்கள் எல்லாருக்குமே அந்த கேள்வி வந்து இயல்பாக எழுந்துச்சுன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா படிப்பு அப்புறம் வந்து நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அந்த என்ன சொல்ல விரும்புகிறன்றதுக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ நீங்கள் எழுத ஆரம்பிச்சிங்கனாவே எழுத்து உலகம் வந்து உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெளியை வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய திரைப்படங்களுக்காக எழுதுனதா எழுதுனால சொல்கிறேன். ஸோ எழுதுகிறப்போ பல கேரக்டர்களை, பல மனிதர்களை நமக்குமே தெரியாத நிறைய நுவான்சஸை நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும், அதை ரீக்ரியேட் பண்ண முடியும், அதை என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அது வந்து படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு பெரிய ப்ராசஸாக நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் படம் எடுக்கிறதுக்காக மட்டுமே எழுதி பார்க்க வேணாம். ஸோ நான் இது வந்து நான் படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு கூட நீங்கள் எழுதி பார்க்க வேணாம். உங்களுக்கு தோன்ற உணர்வுகளை நீங்கள் எழுதி பார்க்கறது மூலமாக அதை எழுத்தாக மாற்ற முடிஞ்சாலே அதுவே பெரிய சேலஞ்ச் தான். எழுத்து ரொம்ப கஷ்டம். இப்போ நான் இவ்வளவு ஸ்கிரிப்ட் எழுதினாலுமே கூட ஒரு உணர்வை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வார்த்தையை வார்த்தைக்காக அப்படியே விட்டுட்டு தூரமாக எழுந்து வந்துடுவேன் நான். அந்த வார்த்தை கிடைக்கவே கிடைக்காது. சரி, அதுக்கப்புறம் அந்த வார்த்தை கிடைக்கலன்னு சொல்லிட்டு வேற ஒரு வார்த்தையை போட்டு வந்து எழுதுவோம். அந்த எமோஷனை ஈஸியாக நம்மளால் வந்து வெளிப்படுத்தவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து படிப்பின் மூலமாக, தொடர்ந்து வாசிப்பின் மூலமாக தான் நமக்கு வந்து அது கிடைக்கவே கிடைக்கும். அப்போது தொடர்ந்து வாசிப்பவன் அது எழுத அவன் தன்னுடைய வாசிப்பின் ஒரு அனுபவத்திலிருந்து த எழுதணும்னு நினைக்கிறப்போ அந்த எழுத்துடைய வார்த்தை உணர்வை வார்த்தையாக கடத்துறதுக்கான ஒரு விதையை கற்றுக்கிட்டான்னா அந்த விதை வந்து டெஃபினட்டாக வந்து காட்சி ஊடகத்தில் வந்து பயங்கரமாக வந்து எக்ஸ்போஸ் ஆக நீங்கள் ஈஸியாக காட்சிப்படுத்த முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராக்டிஸ். எழுதுறத எழுத்தை காட்சி ஆக்குறது வந்து அடுத்த லெவல். ஆனால் மனசுக்குள்ளே தோன்றதை எழுத்தில் கொண்டு வர்றது இருக்குதுல்ல, அது ரொம்ப முக்கியமான ப்ராக்டிஸாக நான் வந்து பார்க்குறேன். அந்த ப்ராக்டிஸை வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ராக்டிஸை நம்ம செய்கிறப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்து நகர்ந்து போக முடியும். எனக்குமே ஆசை இருந்தது, நாவல் எழுதணும், சிறுகதை எழுதணும் அப்படின்லாம் பயங்கர ஆசை இருந்தது. ஸோ ஒரு சிறுகதை எழுதினேன். அண்ணன் வந்து பப்ளிஷ் பண்ணார் அவருடைய தண்ணிக்கோழி. தண்ணிக்கோழி இப்போ கூட அதை பற்றி தான் சமீபத்தில் பேசிட்டு இருந்தேன். ஒருவேளை தண்ணிக்கோழி நீங்கள் படிச்சிங்கன்னா என்னோடய உலகம் வந்து இன்னும் பயங்கர ஸ்ட்ராங்காக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். பட் ஏன் தண்ணிக்கோழி மாதிரியான ஒரு சிறுகதை அந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த உலகத்தில் என்னால் நுழைய முடியலன்னா நமக்கு நிறைய லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. இங்கே சினிமா மொழின்றது வந்து அந்தளவுக்கு இன்னும் வந்து பயங்கரமாக விரிவடையலை. ஸோ என்னால் வந்து அந்த உலகத்தில் ஜம்ப் பண்ண முடியாததான் ரொம்ப இயல்பாக இருக்கிற மொழியை தேர்ந்தெடுத்து, இயல்பாக இருக்கிற கதையை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளே வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த டைமில் ஒரு எழுத்தாளனா தான் முழுக்க இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஓகே, நம்ம எழுதி பார்த்தா எனக்கு எழுத வருது, அது போதும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நான் வந்து நிறுத்திக்கிட்டேன். சில சிறுகதைகள் கூட எழுதுனேன், நான் பப்ளிஷ் பண்ணல, அப்படின்னு நிறுத்திக்கிட்டேன். ஆனால் எனக்கு நாவல் எழுதணும்னு தோணலை. ஏன்னா நாவல் வந்து ஒரு பெரிய அசுர பலம் தேவை, அதுக்கு வந்து ஒரு பெரிய உழைப்பு வேணும், அது வந்து தொடர்ந்து எழுதணும். நான் அது ஏன்னா வந்து ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சி பக்கத்தை எழுதிட்டு அதை படிக்கிறது, அப்புறம் வந்து திருப்பி திருப்பி அதை வந்து எடிட் பண்ணுறது, அது பெரிய ப்ராசஸ்ஸு. அதை வந்து உண்மையிலேயே அச்சீவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் நிறைய பேரை வந்து பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வந்து ஆனந்த் வந்து அந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து நம்ம நிச்சயமாக வந்து பாராட்டணும். அவன் தொடர்ந்து வந்து தொடர்ந்து அந்த உலகத்தில் அவன் வந்து இயங்கணும் அப்படின்றது தான். ஏன்னா அவன் சொன்ன உடனே வந்து இதுவே போதும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னான். அப்படிலாம் இல்லை, தொடர்ந்து எழுதணும் அப்படின்னு நான் வந்து அவன்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து எழுத்து இப்போ திரையின் மூலமாக நம்ம அடைய முடியாத எழுத்தின் மூலமாக வந்து இன்னும் வந்து பயங்கரமாக வந்து அடையிறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். ஸோ எழுத்து வந்து இன்னும் வந்து சுதந்திரமான ஒரு வெளியாக நான் வந்து பார்க்குறேன். திரை வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இயங்குறது. ஆனால் வந்து எழுத்து வந்து கட்டுப்பாடுகள் அற்றது. அந்த கட்டுப்பாடுகள் அற்ற அந்த வடிவத்தை, அந்த ஃபார்மை நம்ம இன்னும் சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் பயங்கரமாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுது. ஸோ இந்த காலகட்டங்களில் எழுத்தாக இருக்கட்டும், திரைமொழியாக இருக்கட்டும், தலித் லைஃப்பை பேசுகிறது அப்படின்றது வந்து பயங்கரமாக எக்ஸ்பெண்ட் ஆகிருக்கு இன்னைக்கு. தலித் லைஃப்பை பேசுகிறது, அதை பற்றி பொது விவாதமாக்குறது இன்னைக்கு வந்து அது ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இல்லை. இப்போ நான் சினிமாவுக்குள்ளே வரப்போ அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருந்தது. அதை பற்றி பேசுகிறது, டிஸ்கஷன் பண்ணுறதே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அது யார்கிட்ட பேசுகிறது, எப்படி டிஸ்கஷன் பண்ணுறதுன்றதே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்தது. நான் ஆட்களை தேடி தேடி சோர்ந்து போனோன்னா கூட நான் சில சமயங்களில் இருந்திருக்கிறேன் நான். பட் ஆனால் இன்னைக்கு வந்து இந்த ஸ்பேஸ் வந்து பயங்கர ஓப்பனாக இருக்குது. அந்த ஓப்பனாக இருக்கிற இடத்துல இன்றைக்கி என்ன மாதிரியான கதைகள் வருது, நம்ம எந்த கதைகளை சொல்ல போகிறோம் அப்படின்ற சிக்கல்கள் வந்து நான் தலித்துக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி வந்து தலித் எழுத்தாளர்களுக்கும் தலித் திரைக்கதை ஆசிரியர்களுக்குமே வந்து அப்படி ஒரு இது இன்னும் உருவாகலை. அப்படி உருவாகினா நல்லாயிருக்கும். ஆனால் தலித் திரைப்படங்களை எடுக்க விரும்புகிற அந்த தலித் இயக்க அரசியலை நோக்கி நகருகிற நிறைய இயக்குநர்களை நம்ம வந்து இப்போ உதவி இயக்குநர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள பார்க்க முடியுது. ஸோ நான் வந்து அதை யோசிக்கிறப்போ, அதை பார்க்குறப்போ இன்னைக்கு நமக்குள்ள ஒரு பெரிய அகச்சிக்கல்கள் இருக்குது. இப்போ தமிழ் பிரபா கூட சொன்னார், தலித்துகள் ஹேண்டில் பண்ணுற ஒரு டெக்ஸ்ட்டை இல்லை ஒரு சப்ஜெக்டை ஒரு திரைப்படத்தை இங்கே வந்து ஆடியன்ஸ் என்ன மாதிரி வந்து அது கூட வந்து கனெக்ட் ஆகிறான், இல்லை நான் தலித் வந்து அந்த டெக்ஸ்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணுறப்போ அது வந்து வெற்றி அடைகிறப்போ அது வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் இப்படி இதை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும், இதுதான் வந்து கரெக்டான வடிவம், இது கிடையாது, நீங்கள் சொல்கிறது கிடையாது அப்படின்ற நிறைய போக்கு வந்து இன்றைக்கி வந்திருக்கு. ஏன்னா முன்னாடி வந்து எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்ற இடத்துல இன்னைக்கு வந்து இப்படி சொல்லலாம், இந்த மாதிரி நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வகமையை உருவாக்குறதுக்கு கூட இங்கே நிறைய முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்க சூழலில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எதை எழுத போகிறோம், நம்ம எதை நோக்கி நகர போகிறோம், நம்முடைய சினிமா என்னவா இருக்க போகுது, நம்முடைய எழுத்து என்னவா இருக்க போகுது, நம்முடைய கவிதை என்னவா இருக்க போகுது, நம்முடைய நாவல் வடிவங்கள் என்னவா இருக்க போகுது, நம்ம வந்து தொடர்ந்து என்ன மாதிரியான சினிமாவை, என்ன மாதிரியான எழுத்துலகத்தை, என்ன என்ன மாதிரியான அமைப்பை, அதாவது நம்முடைய கதைகளை நம்ம வந்து கொண்டு வர முயற்சிக்கிறோம் அப்படின்றத நம்ம டீகோட் பண்ண வேண்டிய நேரம் இது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொருத்தரும் என்ன யோசிக்கிறீங்க, என்ன சும்மா ஒரு நோட், நான் எப்பவுமே ஒரு சின்ன நோட் பேட் போட்டுப்பேன், எனக்கு தோன்றதெல்லாம் அப்படியே எழுதி குறிச்சிட்டு வந்துட்டே இருப்பேன். ஸோ இதை நான் சொல்ல போகிறேன், இதை நான் சொல்ல போகிறேன், இதை நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ என்னுடைய லைஃப்பில் நான் எடுத்த படங்களை நான் பார்க்குறப்போ எனக்கும் அந்த படத்துக்கும் வந்து எவ்வளவு வந்து பயங்கரமான ஒரு ஒரு நெருக்கம் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி வந்து இது ஒரு சமூக ப்ரெஷரில் உருவான திரைப்படங்களாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஒரு சமூகம் வந்து எனக்கு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா அதோட டிமாண்டுக்குள்ளே இறங்கி நான் ஒரு வேலை செய்கிறேன். வேலை செய்கிறப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுக்கிறேன். ஒருவேளை இந்த சமூகம் எனக்கு இந்த ப்ரெஷரை கொடுக்கலன்னா நான் எந்த கதையை தேர்ந்தெடுப்பேன் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த டைமில் நான் என்ன தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு நான் யோசிக்கிறப்ப நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் அப்பா அம்மாவுடைய காதலை எழுதிருக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அவங்க பயங்கரமாக லவ் பண்ணுவாங்க எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை.
அது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அது நுவான்சஸ் சின்ன சின்னதாக. இப்போ சார்பட்டா பரம்பரையில் வந்து அந்த அம்மா வந்து அவர் ரங்கவாதியார் காலை தொடுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கள் அம்மா லைட்டாக எங்கள் அப்பா முக தலையை அப்படி கோதிட்டு போவாங்க, செமையாக இருக்கும்ல. ஸோ இதை வந்து நம்ம கொண்டாட தவிர்த்துட்டோம். இது நம்மளால் கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலையிலேருந்து நம்ம ரொம்ப வெளியே வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா பிரச்சனையை நோக்கி நகரக்கூடிய, சதா பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய திரைப்படங்களில் வந்து பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துலயே வந்து நம்ம வந்து நம்முடைய படைப்புகளை வந்து நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்கிறதுல வந்து நம்ம ஒரு பெரிய சவாலை எதிர்கொள்ள வேண்டிய தேவையை நாமளே உருவாக்கிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த சமூகம் ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது. இங்கே இருக்கிற படைப்பாளிகளுக்கும் அந்த சமூகம் கிரியேட் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ இது வரைக்குமான தலித் பிரதிகளை வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம். குறிப்பாக வந்து தமிழ் பிரபாவுடைய பிரதி அதுலேருந்து நிச்சயமாக வேறுபட்டதாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா வந்து அவர் அந்த அந்த சிக்கலுக்குள்ள நுழையாம பேட்டைன்ற ஒரு நாவலை வந்து எழுதியிருப்பார். எனக்கு படிக்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்ல, ஜாலியாக ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய லைஃப்பை வந்து பயங்கரமாக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அதுக்குள்ளேயே அவர் வந்து சிலது அட்டன் பண்ணியிருப்பார். பட் அவருக்கு பிரதான பிரச்சனையாக ஜாதி இருக்காது. அவர் அந்த லைஃப்பில் ஜாதி பிரச்சனை அப்படின்றது ஒரு சின்ன இடங்களில் வந்துட்டு போகிற இடமா இருக்கும். ஆனால் வந்து என்னுடைய திரைப்படங்களில் வந்து பிரதான பிரச்சனையாகவே நான் வந்து இந்த சிக்கல்களை வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு இருக்குது இல்லை. ஸோ இதுதான் நம்ம வந்து தொடர்ந்து இயங்கக்கூடிய இயங்குதல் தளமா அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வியாக நம்ம வந்து கேட்டுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இப்படி கேட்குறப்ப தான் ஸோ நம்மளுடைய க்ரியேட்டிவ் ஸ்பேஸ் இன்னும் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நமக்கு இப்போ முன்னாடி வந்து தலித்து அழகியல் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ கலை பண்பாட்டு ரீதியாக நம்ம யார், பண்பாட்டு ரீதியாக நமக்கு என்ன ரோல் கொடுத்துருக்குறாங்க அந்த சமூகத்தில், ஸோ நம்ம ஏன் வந்து இப்படி இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுனூடா நம்முடைய அழகியல் என்னவா இருக்குது, நம்முடைய பிரச்சனைகள் என்னவா இருக்குது, நம்ம எப்படி சாமி கும்பிட்றோம், நம்ம எப்படி வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம், நம்முடைய பண்பாட்டு விழுமியங்கள் என்ன. குறிப்பாக வந்து இவனுடைய விடுதலை சிறுத்தையுடைய கவிதைகளில் நிறைய நான் வந்து அதை வந்து பார்க்குறேன். நான் அவனுடைய கவிதைகளில் வந்து அவன் எழுதுகிற அந்த என்ன சொல்கிறது, அவன் லைஃப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்குள்ளே சேர்த்து சேர்த்து வச்சு சொல்கிறப்போ வந்து அதோட ஓமைகள் வந்து நம்ம பார்க்குறப்ப வந்து உண்மையிலேயே வந்து அந்த லைஃப்பை வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நேரான ஒரு விஷுவலை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி வந்து என்னால் அதை வந்து பார்க்க முடியுது அது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பேஸில் நம்ம வந்து இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த தடங்களும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த தடங்களும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி வந்து தலித் சினிமாக்கள், தலித் லைஃப் வந்து இப்படி பேசப்படலாம் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்து நின்று நின்று இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து தலித் கதைகள் இப்படி பேசலாம், தலித் கதைகள் வெற்றி அடையுது. இன்னும் எவ்வளோ நாள் இதையே பேசிட்டே இருப்பீங்க? அதாவது என்னன்னா, முன்னாடி வந்து பேசவே கூடாதுன்னு ஒன்று இருந்தது. இந்த பத்து ஆண்டுகளில் என்ன நடந்திருக்குன்னா, இன்னும் எவ்வளோ நாள் நீங்கள் இதையே பேசிட்டே இருக்க போறீங்க சினிமாக்களில் அப்படின்னு ஒரு இடம் வந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா, இப்போ சில படங்கள் வந்து தலித் கதைகள் வந்து வெற்றி அடைகிறப்போ, நான் தலித்ஸ் எடுக்கிறப்போ நீங்கள் ஏன் இப்படி யோசிக்கக்கூடாது, இதுதான் வந்து ரொம்ப கலெக்டிவான ஒரு எல்லா சாதிகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய ரொம்ப சமூ சமத்துவத்தை உயர்த்துகிற திரைப்படங்களாக இது இருக்குது, நீங்கள் இவங்கள பார்த்து கற்றுக்கோங்க. ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. ஸோ இதில் வந்து என்னென்னா, நம்ம ஒரு விமர்சனமாகவே இதை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனமாகவே நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இது ரொம்ப எதிர்மறையான விமர்சனமாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து நான் தலித்துகளும் இந்த பிரச்சனையை பேசினால் திரைப்படங்கள் எடுக்க முடியுன்ற நம்பிக்கை உருவாக்கியிருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் ரொம்ப அவசியமானதாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ அந்த அவசியம் இன்னைக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அடிப்படை தேவையாக இன்னைக்கு மாறி இருக்கு. ஸோ அடிப்படை தேவையாக மாறி இருக்கிற பட்சத்தில் நீ உன்னுடைய கதையை எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எங்கேருந்து சொல்லணும். அப்போது நீ எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றப்போ வந்து என்னென்னா, இன்னைக்கு வந்து உன்னுடைய பிரச்சனையை பேசி தான், இல்லை வந்து தொடர்ந்து வந்து பிரச்சனைகளுக்கான விடிவுகளை வந்து தேடுதல் தான் நம்முடைய கலையாக்கமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அது இல்லாமல் வேறு என்ன பண்ணணும்னா, பண்பாட்டு விழுமியங்களில் நமக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. அதுதான் அயோத்திதாசர் பண்டிதர் வந்து பண்ணியிருப்பார். அயோத்திதாசர் பண்டிதர் நம்ம ஏன் ரொம்ப முக்கியமான ஆளை பார்க்குறோன்னா, ஒரு மாற்று கதையாடலை உருவாக்கி வச்சிருக்கார். ஏற்கனவே ஒரு கதையாடல் சூழல் இருக்குது, அந்த கதைக்கு எதிராக ஒரு மாற்று கதையாடலை வந்து உருவாக்கி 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 பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம ஒரு ஸ்பேஸை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு வந்து அந்த மாற்று கதையாடல் சூழலை, எல்லலை, ஒரு கொண்டாட்டத்தை, இல்லை க்ரைம், எக்கச்சக்கமான வடிவங்கள் இருக்குது இன்னைக்கு. அந்த ஜானருக்குள்ளெல்லாம் வந்து நம்ம உள்ளே எப்படி போயிட்டு இறங்க போகிறோம், எப்படி வந்து ஒர்க் பண்ண போகிறோம், எப்படி கதையை நம்ம தேட போகிறோம், எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம், எங்கே முடிக்க போகிறோம், என்ன கதாபாத்திரங்கள் இருக்குது, எதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி இதை வந்து உருவாக்கலாம். இப்போ கெட் அவுட்னு ஒரு படம் பார்த்தீங்களா, பிளாக் சினிமா செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவன் இதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னொரு வடிவமாக மாறுறதுன்னு சொல்கிறேன். ஒரு நவீனத்துக்கு சினிமா மாறுற ஒரு ஏரியாவை வந்து அவன் வந்து அட்டன் பண்ணியிருப்பான் பிளா இது கெட் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு படத்தில். ஸோ அப்படி வந்து என்னென்னா, இப்போ பிளாக்ஸ் வந்து தன்னுடைய கதைகளை சொல்வதற்கு ஒரு நவீனத்தை நோக்கி நகர்றப்போ இங்கே தலித்துகளும் வந்து அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கு நம்ம வந்து தயாராக வேண்டிய சூழல் இருக்குது. இந்த கதையாடல்களை அடுத்த கட்ட ஒரு ஸ்ட்ரக்சரில் ஃபார்மில் சொல்ல வேண்டிய தேவையும் அவசியம் நமக்கு இருக்குது. ஏன்னா வந்து இது மற்றவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம இது வந்து இதோட தேக்கத்தில் வந்து விட்டு போயிடக்கூடாது. இல்லைன்னா வந்து இதை தவறாக புரிந்து கொள்கிற சில தலித் சினிமாக்களும் வருது. நான் தலித்துகள் எடுக்கிறது ரொம்ப மோசமாக இருந்தது. சமீபத்தில் கூட நம்ம வந்து பார்த்தோம். அது வந்து ரொம்ப இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. அப்போ தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்துலையும் இது இருக்குது, சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்துலையும் இருக்குது. அப்போது நமக்கு என்ன வேலை அப்படின்னு சொன்னால், இந்த சூழலை நம்ம வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. என்ன கதைகள் வந்துட்டுருக்கு, என்னெல்லாம் இங்கே பேசுகிறாங்க, எப்படி இருக்குது, ஸோ இந்த கேரக்டர்ஸை என்ன பண்ணலாம். முன்னாடி வந்து செகண்டரி கேரக்டராக இருந்தவங்க இன்றைக்கி வந்து ப்ரைமரி கேரக்டராக வந்துட்டாங்க. ப்ரைமரி கதா அதாவது கதாநாயகனாக வந்துட்டாங்க, கதாநாயகியாக வந்துட்டாங்க, வில்லன் எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து இப்போ தலித் கதை அனுபவம் அப்படின்றது என்ன, நம்ம என்ன கடத்த போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இப்போ நீங்கள் எல்லாருமே பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த எந்த கதை அனுபவத்தை நீங்கள் வந்து பார்வையாளர்களுக்கு கொடுக்க போகிறீங்க, எந்த ஜானர் வழியாக கொடுக்க போகிறீங்க, இது ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து ஆனந்த வனமயில் வந்து ஒரு நாவலாக அதை வந்து படைக்க ட்ரை பண்ணிருக்கார். நாவலையே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய உள்ள கிடங்கை, அவருக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து பேசியிருக்காரு. அந்த பிரச்சனையை பேசுறதுல உள்ளவே வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவரோட மொழியை வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். அண்ட் வந்து அதோட நிலம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஸோ நிலத்துக்கும் நமக்கும் பயங்கர உறவு இருக்குது. எனக்கு என் நேற்று கூட யாரோ ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்டாங்க, உங்களுடைய படங்களில் ஏன் வந்து ஒரு ஆம்பியண்ட்டை வந்து பயங்கரமாக ஏன் ஒன்னோட ஒன்று இருக்குன்னா, நிலமும் நாமும் வேறு வேறவே இல்லை, ரெண்டுமே வந்து அப்படியே ஒன்றுக்கு ஒன்று பிணைஞ்ச ஒரு ஆளாகவே இருக்கிறோம். ஸோ ஸோ இவ்வளவு இருக்குது நமக்குள்ள. ஸோ இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து மறு விசாரணைக்கு உட்படுத்தி, ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி, இந்த ஆய்விலிருந்து நம்ம எதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து எதை ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி என்ன இருக்குது, ஸோ இவ்வளோ நடந்திருக்கு, இவ்வளோ பேசியிருக்காங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ சமகாலத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஒடுக்குதலை வந்து சமகால சினிமாக்கள் என்னவா பேசிகிட்டு இருக்கு. Not only Tamil, நீ வேர்ல்டு லெவலில் நீங்கள் எடுத்துக்கலாம் என்னெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி சப்ஸ்டான்ஸ்னு ஒரு படம் வந்திருக்கு, அது அவன் வந்து எப்படி அப்படி ஒரு மொழியை அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. புரியுதா அவனுக்கு? ஒரு அது பயங்கர முக்கியமான ஒரு ஒரு விஷயமா இருக்குது. திடீர்னு வந்து ஒரு உடம்புக்குலேருந்து ஒரு உடம்பு வெளியே வருது அப்படின்றது இருக்குல்ல. ஸோ அதை அந்த ரைட்டர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்க யாரை கேள்வி கேட்குறாங்க, அது ஏன் இவ்வளோ நவீனமாக இருக்குது, நவீனத்துக்கு பொருந்தக்கூடியதாக ஒன்று இருக்குது, மரபு ரீதியாக வர கேள்விகளுக்கும் பதில் சொல்லுது. புரிஞ்சுக்கணும் நீங்கள், புரியுதா? மரபு ரீதியாக கேள்விக்கும் ஒரு பதில் இருக்குது அதில். அதே மாதிரி நவீனமான ஒரு முறையை அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ மொழி ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. அப்போ அவங்க ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு கதையாடலிருந்து விலகி மாற்று கதையாடலை நவீனமாக தேர்ந்தெடுத்து ஒரு கதையை சொல்றதுன்னூடா பார்வையாளர்களுக்கு ஒரு மாடர்ன் சினிமான்ற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்குறாங்க. அதே நேரத்தில் மரபு ரீதியாக கேட்கப்படுகிற கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் அந்த படத்தில் வந்து பார்க்குறேன். இது மாதிரி நிறைய படம் சமீபத்தில் நிறைய படங்கள் அப்படி வந்திருக்கு, நான் நிறைய அதை பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரியான கேள்விகளை நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி கேள்வி கேட்டு ஏற்கனவே வழக்கமாக பழக்கத்தில் இருக்கிற திரைக்கதை அமைப்பிலிருந்து வெளியே வந்து அதை கட்டுடைப்பு செய்து வேறு என்ன மாதிரியான ஃபார்மை நம்ம வந்து கிரியேட் பண்ணலாம், எப்படி இதை வந்து ஒரு சுவாரஸ்யமான சினிமாவாக மாற்றலாம், எப்படி வந்து இங்கே இருக்கிற ஆடியன்ஸை வந்து நம்ம வந்து என்கேஜ் பண்ணலாம், அவங்க கூட நம்ம எப்படி வந்து கனெக்ட் பண்ணலாம், எந்த மொழியில் வந்து நம்ம அவங்க கூட வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற ஒரு பெரிய நோக்கத்தை நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும். இது அடிப்படையிலே வந்து ரொம்ப அவசியமானது. இந்த நோக்கம் வந்து எல்லாருக்கும் தேவையானது. அடிப்படையில் கலைஞர்களாக இருக்கிற நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கம்யூனிட்டியாக வாழ்ந்துட்டு வந்துருக்கோம்.
இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய கூட்டமாக கூடி ஒரு தலித் லைஃப்பையும் தலித் சினிமாவை பற்றியும் தலித் எழுத்தை பற்றியும் நாவலை பற்றியும் சிந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம நின்று இருக்கிறோம். ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய நோக்கம் என்ன, நம்முடைய மொழி என்னவா இருக்க போகிறது, நம்முடைய கதையாடல் என்னவா இருக்க போகிறது, நம்முடைய கதை திரும்ப திரும்ப ஒரே ஒன்று தான் பேச போதா, அப்படி திரும்ப திரும்ப ஒன்றே ஒன்று பேசினாலும் நம்ம மொழி எவ்வளவு மாடர்னாக இருக்கணும், எப்படி ஒரு நவீனமாக மாறணும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குது அதில். ஸோ இந்த விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதன் மூலமாக இதை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளால் கொண்டு போக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய புதிய இயக்குநர்கள் இங்கே இருக்கிறாங்க, புதுசாக வரப்போறவங்க இருக்கிறாங்க. இப்போ புதுசாக இப்போ தான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணக்கூடிய நிறைய தம்பிகளும் நான் நிறைய பேரை பார்க்குறேன். ஸோ ரொம்ப முக்கியமானதாக நான் இந்த நிகழ்வை நான் வந்து பார்க்குறேன். இது வந்து வெறும் கூகையிலிருந்து இரண்டு பேர் வந்ததாக மட்டும் நான் நினைக்கல. கூகையில் நிறைய பேர் வந்து பைலட் வீடியோ நீங்கள் காட்டினீங்க. எனக்கு உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய ஒர்க் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருக்குது. நீங்கள் பண்ணது, உங்களுடைய என்ன சொல்கிறது, நீங்கள் யூஸ் பண்ண அந்த நான் நான் பார்த்த நிறைய பைலட் வீடியோக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு நீங்கள் தொடர்ந்து நிறைய பண்ணணும். ஆனால் இந்த சிக்கல்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு எழுத்தையும் ஒரு மொழியையும் நீங்கள் கண்டடையணும். நிறைய ஆனந்துகள் மாதிரியும் நிறைய இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் தெரியுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கானுங்க. யார் விடுதலையும் ஆனந்தும் வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்காங்க. அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க, நிறைய பேர் வெளியே வாங்க. உங்களோடு சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்காக நம்ம எல்லாருமே இருக்கிறோம். நமக்குள்ளே எந்த என்ன சொல்கிறது, நீங்கள் கவிதையாகவும் சரி, எழுத்தாகவும் சரி, திரைக்கதையாகவும் சரி, நீங்கள் வந்து தொடர்ந்து எழுதணும், தொடர்ந்து ஒர்க் பண்ணணும். முடிந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து வந்து இயங்கணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். நம்மளுடைய எல்லாருடைய விருப்பமும் ஒன்று தான். ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற மனித மாண்பை மீட்டெடுக்கிற போராட்டம் தான் அது. பாபா சாஹேப் அம்பேத்கர். ஸோ அதை வந்து நம்ம வந்து என்ன இங்கே இருக்கிறவங்க வந்து கலையினூடாக நம்ம வந்து செய்ய போகிறோம். கலையினூடா எழுத்தின் மூலமாகவோ, திரை வடிவின் மூலமாகவோ, பாடல்கள் மூலமாகவோ, கவிதைகள் மூலமாகவோ நம்ம இங்கே இருக்கிறவங்க வந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறோம். இது வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் செய்கிற ஒரு தலையாய பணி. அதை நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படின்றத உங்ககிட்ட நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். ஜெய் பீம். நன்றி.